புது காதலருடன் உலா வரும் சமந்தா ராஜ் நிடி மோருவுடன் நடிகை சமந்தா கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகர் நாகார்ஜுனாவின் மகனும் நடிகருமான நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பின் நற்கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பின்னர் மயோசிடிஸ் நோய் தாக்கத்தால் சினிமாவில் நடிக்காமல் இருந்து வந்த சமந்தா தற்போது முன்பு போல படங்கள் நடித்து வருகிறார். இதற்கிடையில் பேமிலி மேன் வெப் தொடர் இயக்குநர்களின் ஒருவரான ராஜ் நிடிமொருவுடன் சமந்தா பழகி வருகிறார். கடந்த வாரம் ராஜ் நிடிமொருவுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு இது புதிய தொடக்கம் என்று சமந்தா குறிப்பிட்டிருந்தார். இதனால் இருவரும் காதலிக்கிறார்களோ என்று கேள்வி எழுந்தது. ஆனாலும் இதற்கு சமந்தா எந்த மறுப்பும் சொல்லாமலேயே இருந்து வந்தார். இந்த நிலையில் ராஜ் நிடிமொருவுடன் தோளில் தலை சாய்த்து இருக்கும் புகைப்படத்தை சமந்தா வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் தனது புதிய காதலை சமந்தா உறுதிப்படுத்துகிறார் என்றே பேச்சு அடிபடுகிறது. இது cinema வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.